வெற்றி துளசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராமனுக்கு நடக்கக்கூடிய எல்லா வித சடங்குகளும் நடந்து முடிஞ்சிருது. முடிஞ்சதுமே அங்கேருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ அபிராமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் எதுக்காக நீங்கள் அமைதியாக இருக்கிற வேண்டியதை சொல்லிடலாம் அப்படிங்கவும் உடனே வந்து லட்சுமி, துளசி, வெற்றி எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ ஈஸ்வரமூர்த்தி வந்து கொஞ்சம் நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லும் போது, என்னங்க அமைதியாருன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, இங்கே பாருங்க, எங்கள் தீபாவுக்கும் உண்மையில அதாவது உங்கள் பையன் கேசவனுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே லட்சுமி துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ லட்சுமி சொல்கிறாங்க, என்ன சம்மந்தியமா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாங்க உங்கள் பையனால் என் பொண்ணு பட்ட பாடெல்லாம் போகிறோம், அவன் என்ன இருந்தாலும் சரிதான், அவனால என் பொண்ணு வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, என் பொண்ணை நாங்கள் எப்படியெல்லாம் வளர்த்தோம் தெரியுமா, ஆனால் இன்னைக்கு அவளுக்கு வந்து இப்படி கஷ்டப்படணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்து, இதுக்கு பிறகும் என் பொண்ணு வந்து உன் பையனோட சேர்ந்து வாழ மாட்டா அப்படின்றதாங்க. இது கிட்டதுமே ஃபர்ஸ்ட் வந்து தீபா சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அபிராமி வந்து தீபாவை சம்மதிக்க வச்சிருந்தாங்க. என்ன தீபா, நீ ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு தான் நாங்களும் அமைதியாக இருந்தோம், ஆனால் இந்த மாதிரிக்கு ஒரு பையனோட சேர்ந்து நீ எதுக்காக வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கணும், நீ பேசாம நம்ம கூடயே வந்துரு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கேசவன் வந்து சொல்றாங்க, எங்க பாரு தீபா, நீ என்னை விட்டுட்டு போயிடாது அப்படிங்கும்போது, ஆனா தீபா வந்து அபிராமி வந்து சொல்றதை கேட்டுட்டு அவங்க மனசு மாற ஆரம்பிச்சிருது. அப்ப தீபா சொல்றாங்க, ஆமா அவங்க சொல்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது, நீ அப்படிதானே இருக்கிற, உன்னுமலும் உங்ககிட்ட நான் சேர்ந்து வாழ தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கூடயே வந்து தீபாவும் வந்து கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு லட்சுமிக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. சம்மந்தியம்மா நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கும்போது, இல்ல சம்மந்தி, இன்னமும் வந்து உங்க பையனுக்கும் எங்க பொண்ணுக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா வளைச்சிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு மீனாட்சி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கேசவன் வந்து தீபாட்ட வந்து கெஞ்சுறாங்க, தீபா என்னை விட்டுட்டு போயிடாது அப்படிங்கும்போது தீபா எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு கேசவன் வந்து ரொம்பவே மனசு நொந்து போய் இருக்கவும் அப்போ லட்சுமி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க நீங்கள் போனதுக்கு அப்புறமா என்னெல்லாம் நடக்குது பாருங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்காகவே என்னை விட்டு வச்சுட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து சிவராமனோட ஃபோட்டோக்கு முன்னாடி நின்று அங்கே அழுதுட்டு இருக்கவும் அப்போ துளசியும் வந்து சமாதானப்படுத்திட்டு அவங்க சொல்கிறாங்க, அம்மா அவங்க சொன்னதில் எந்த வித தப்பும் கிடையாதுமா, என்ன இருந்தாலும் சரிதான், இவன் பண்ணுறது வேலையும் இப்படி தானே இருந்துட்டு இருக்குது, இவனுக்குன்னு ஏதாவது ஒரு பொறுப்பு இருக்குதா, எதை பண்ணினாலும் இந்த மாதிரி தானே நடந்துகிட்டு இருக்கிறான், அதனாலதான் அவங்க கோபத்தில் இப்படி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் கேசவன் வந்து என்ன பண்ணதுக்குன்னே தெரியாம அவங்க வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்கு. அடுத்தங்க பார்த்தோம்னா அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அப்போ மகேஷ் வந்து அவங்க வீடியோ காலில் வராங்க. என்ன அஞ்சலி சாப்பிட்டாச்சுல, உன்ன அடுத்து என்ன பண்ண பண்ணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அங்கே இருந்துட்டு ரூல் சொல்லிக்கிட்டே இருக்கவும் இதை கிட்டதுமே அஞ்சலி சொல்கிறாங்க, இதுக்கு பிறகு நீ என்ன சொன்னாலும் சரி தான் நான் கேட்டு நடக்க போகிறது கிடையாது அப்படிங்கவும், என்ன அஞ்சலி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் கேட்டு நடந்துக்கிட்டு இருந்தேன், என்ன மறந்து போச்சா என்ன, இப்போ நான் வந்து என்னுடைய சுயரூபத்தை நான் ஆரம்பிக்கணுமா, நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்டு நடக்கலன்னு வச்சுக்கயேன், அதுக்கு பிறகு உன் குடும்பத்தோட அவ்வளோரோட கதையும் ஒவ்வொருத்தராக உன் கண் முன்னாடியே நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அஞ்சலியை போட்டு மிரட்டுறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, நான் உயிரோட இருந்தால் தானே நீ இந்த மாதிரிலாம் மிரட்டுவேன், நான் உயிரோட இல்லைன்னா நீ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கிட்டதுமே மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. அஞ்சலி நீ என்ன சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் நீ வந்து அதாவது நான் என்ன பண்ண போறேன்னு நீ இந்த வீடியோ காலில் நீ பார்த்துக்கிட்டே இரு, அப்பந்தான் உன்னுடைய துடிப்பு எல்லாமே அடங்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அஞ்சலி பார்த்தோம்னா நேராக கிச்சனுக்கு வராங்க. அப்போ சிலிண்டரை வந்து அவங்க ஓப்பன் பண்ணி வச்சிடவும் இதை பார்த்துட்டு மகேஷ் வந்து துடிச்சு போயிருந்தாங்க. அஞ்சலி எதுவும் தப்பான முடிவு எடுத்துறாத, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே பார்த்தோம்னா திடீர்னு வந்து நெருப்பு எரிய ஆரம்பிச்சிருது. அவங்க அஞ்சலியோட கதை முடியிற மாதிரி காட்டவும் இதை பார்த்ததுமே வந்து மகேஷ் அப்படியே துடிச்சு போயிட்டு அவங்க அங்கேருந்து ஓடி வராங்க. ஓடி வந்துடுமே அவங்க வீட்டில் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது எல்லாமே வந்து அதாவது நாசமான மாதிரிக்கு இருக்குது. இதை பார்த்ததுமே மகேஷால தாங்கிக்க முடியாமல் அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அஞ்சலி இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே லட்சுமியை தான் காட்டுறாங்க. அப்போ லட்சுமி வந்து சொல்கிறாங்க, அஞ்சலி வந்து வீட்டுக்கு வரவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு வாமிட்டாக வருதுன்னு வேற சொல்லிட்டு இருந்தா, அதனால என்ன ஆச்சுன்னு தெரியல, நம்ம அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அஞ்சலி வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. என்னது அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தா ஃபோன் எடுக்கவே இல்லை, என்னாச்சுன்னு தெரியலையே, சரி நம்ம மாப்பிள்ளைக்காவது ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா மகேஷுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனால் மகேஷ் வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அஞ்சலி நீ இப்படிலாம் முடிவெடுப்புன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைச்சு அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ லட்சுமி வந்து அஞ்சலிக்கு ஃபோன் அஞ்சலிக்கு இல்லை மகேஷுக்கு ஃபோன் பண்றதை பார்த்துட்டு உடனே மகேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ அத்தை தான் ஃபோன் பண்றாங்க, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலையே, இப்போ அஞ்சலி கேட்டாக்க நான் என்ன பண்றதுக்குன்னு தெரியலையேன்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து ரொம்பவே பதட்டமாயிருந்தாங்க. ஆனாலும் வந்து அது வெளிக்காட்டிக்காம சொல்லுங்க அத்தை அப்படிங்கும்போது, இல்லை மாப்பிள்ள நான் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறேன், அஞ்சலி ஃபோன் எடுக்கவே இல்லை, அவ அப்பமே வந்து வாமிட்லாம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ எப்படி இருக்கிறா, அவட்ட நான் பேசணுமே அப்படிங்கவும், இல்லத்த அவ ஏதோ வேலையா இருக்கிறா போலுக்கு, ஃபோன் வந்து சார்ஜ் இல்லைன்னு சார்ஜ் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன், அதை கவனிச்சிருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. அப்படியா மாப்பிள்ள அவ வந்ததும் பேச சொல்லுவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, சரி அத்தை அவ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரட்டும், நான் அவட்ட வந்து உங்கள்கிட்ட பேச சொல்றேன் அப்படிங்கவும் உடனே லட்சுமி சரின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கிறாங்க. வச்சதுமே மகேஷ் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இப்போ நான் என்ன பண்றதுக்கு தெரியலையே, நான் எப்படிலாம் சமாளிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அழுதுகிட்டே அவங்க பார்த்தோம்னா அவங்க கார் எடுத்துட்டு அவங்க வந்து போயிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்ததுமே அப்படியே காரை நிறுத்திருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அஞ்சலி மாதிரிக்கே ஒரு பொண்ணு வந்து பாவாடை தாவணி கட்டிட்டு அவங்க வந்து ரொம்பவே சிம்பிளாக அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே வந்து மகேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அஞ்சலி எதுக்காக இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறா, அதுவும் பாவாடை தாவணி உடுத்துட்டு நின்றுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி காரை நிறுத்திட்டு வருவோம்னு சொல்லிட்டு காரை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு மகேஷ் வந்து அங்கே வராங்க. வந்ததுமே அஞ்சலி அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது அவங்க திரும்பாம அவங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கவும் அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. அப்போ பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாருமே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து மகேஷ் வந்து அஞ்சலியோட கையை பிடிக்கிற மாதிரிக்கு வரவும் உடனே அஞ்சலின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நிற்கிறாங்களா, அவங்க வந்து அவங்க தன்னுடைய கையை வந்து உதறி விடுறாங்க. யாருங்க நீங்க, எதுக்காக என்னை போட்டு அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம என் கையை வேற பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்கிட்ட தகராறு பண்றதுக்காக வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மாதிரிக்கு இருக்கப்பட்டவங்க வந்து அவங்க கேட்கவும் உடனே வந்து பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்னையா தனியா இருக்கிற பொண்ணுகிட்ட இப்படிதான் வந்து நீ கலாட்டா பண்ணிட்டு இருப்பியா, நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து மகேஷ் சொல்றாங்க, இல்ல இவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச பொண்ணு அஞ்சலி மாதிரிக்கு இருந்தாங்க, அதனாலதான் நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து எதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ மகேஷுக்கு ஒன்றும் புரியல. அப்போ இவ அஞ்சலி கிடையாதா, அஞ்சலி மாதிரிக்கு வேற ஏதாவது பொண்ணா, இல்லை ஒருவேளை அஞ்சலி தான் அப்படி நடிச்சிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அஞ்சலி மாதிரிக்கு இருக்கிறாங்க அந்த பொண்ணு வந்து மகேஷை பற்றி அவங்க முழிச்சிட்டே இருக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து சொல்றாங்க, இங்க பாரு அஞ்சலி, நீ அஞ்சலி தானே எனக்கு நல்லாவே தெரியும், என்கிட்ட நடிக்காத அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருங்க இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, ஒரு வயசு பொண்ணு நான் தனியா இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட கலாட்டா பண்றதுக்காக வந்திருக்கிறான், என்னை தயவு செய்து இவங்கிட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாரும் வந்து மகேஷை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அஞ்சலி மாதிரிக்கு இருக்கிற அவங்க வந்து ஓட ஆரம்பிச்சிடவும் மகேஷுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, இந்த பொண்ணு உண்மையிலே இப்போ அஞ்சலி இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க கொஞ்சம் தள்ளி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து தன்னுடைய அதாவது ஃபோட்டோவை காட்டுறாங்க, பார்த்தீங்களா இவ என் மனைவி அஞ்சலி, இவ எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்லிடுறவும் இது கிட்டதுமே அப்போ அவங்க சொல்கிறாங்க, அப்படியா, அப்போ வந்து உங்கள் மனைவி மாதிரி நான் இருக்கிறேன்னு சொல்லி தான் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் பேசுனீங்களா, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, நான் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு அதாவது என்னுடைய அத்தையும் என் குடும்பத்தில் உள்ளவங்களும் எல்லாருமே வந்து அஞ்சலியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்போ அஞ்சலி வந்து அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே அஞ்சலிக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை இவங்க தான் வந்து அஞ்சலி மாதிரிக்கு நாடகம் பண்ணிட்டு இருக்காங்களா, ஏன்னா தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து அவங்க துளசி கிட்ட சொல்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது மகேஷுக்கு சரியான ஒரு பாடத்தை கற்பிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துளசி கூட அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிக்கு நாடகத்தை நடத்தலாம். அதனாலதான் ஒருவேளை வந்து அஞ்சலி மாதிரிக்கு இவங்க வந்து நடிச்சிட்டு இருக்காங்களா, உண்மையிலேயே இவங்க அஞ்சலி தானா என்னன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வரப்போற எபிசோட்ல தான் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மகேஷ் வந்து அவங்கள தன்னுடைய மனைவி மாதிரி நடிக்கிறதுக்காக அவங்க கூப்பிடவும் அப்போ அவங்களுக்கும் வந்து வேற வழி இல்லை, ஏன்னா தனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து தன்னுடைய ஸ்டோரியை வந்து அவங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவன் வீட்டுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து மகேஷ் வந்து அவங்களுக்கு அஞ்சலி மாதிரிக்கே வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் கொடுக்கவும் தன்னுடைய வீட்டுக்கும் அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, இங்க பாரு ஒன்னை நம்பி தான் வரேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது கண்டிப்பா வராது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மணிக்கு அவங்கள நடிக்க வைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போய் பார்க்கலாம்.